இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க ஏன்னா பலன் வந்து சரியான அமைப்பில் இருந்தால்தான் உங்கள் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும்ன்ற எண்ணத்தோடு தான் இந்த பதிவை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பதிவானது பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாகும் இறைவன் அருளால் அனைத்து வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த பலனை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க எந்த நேரத்திலும் தகுதி குறையாமல் செயல்படும் தனுசு ராசி உங்களது எண்ணங்கள் உயர்ந்த எண்ணங்களாக இருக்கிறதுனால தாங்க எண்ணம் போல் வாழ்வென்ற மாதிரி எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் உயர்ந்த இடத்தில் நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க கண்டிப்பா இருப்பீங்க ஏன்னா எல்லா இடத்துலையும் உங்களுடைய குணமானது ஒரு தெளிவான எண்ணங்களோடு இருப்பீங்க யாருக்கும் எந்த தீங்கும் உங்களால் நடக்கவே நடக்காது அது தனுசு ராசியை பொறுத்த வரையிலும் எல்லா கஷ்டத்தையும் தான் தோல் மேலே ஏற்றுக்க ரெடியாக இருப்பாங்க ஆனால் நம்மளால் யாருக்கும் எந்த சின்ன தீங்கு கூட வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவோடு செயல்படக்கூடியவர்கள் தனுசு ராசி இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படுங்க நல்ல ஒரு அமைப்பு இருக்குது உத்தியோகத்திலும் சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது நல்லது நடக்கக்கூடிய அமைப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க ஆனால் வேலை நல்லா இருந்தாலும் வேலை சுமையானது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் அதே போல் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஒரு பொறுப்பு வருது அப்படின்னா நம்ம அந்த பொறுப்பு எடுத்துக்கிறனும் பொழுது கொஞ்சம் நமக்கு வந்து தேவையில்லாத ஒரு மாதிரி டென்ஷனோ பயமோ பதட்டமோ இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது இல்லைங்களா அதுதான் இப்போ இருக்குது புதிய பொறுப்புகள் கிடைக்கும் பொழுது அதற்கான பொறுப்போடு நடந்து கொள்ளணுங்கிறதில் தெளிவாக இருந்து அந்த அதனால் நீங்கள் சின்ன சின்ன மன க உளைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தாங்க அதே போல் வேலையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு இது அனுகூலமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய பாக்கியம் இருக்குதுங்க ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தில் இருக்கார் அதனால் இப்போ நீங்கள் எந்த முயற்சியாக இருந்தாலும் தொழிலை பற்றிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரக்கூடியதாக இருக்குதுங்க சிறப்பாக தான் இருக்கும் பெரிய ஒரு கவலைக்கிடமான எந்தவித விஷயமும் கிடையாது ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்குது அதே போல் உறவினர்கள் உங்களுடன் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க ஏன்னா பிரிஞ்சிருப்பீங்க நிறைய பேர் குடும்பத்தை விட்டோ உறவுகளை விட்டோ பிரியக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு அது நிறைய கொஞ்சம் மன சங்கடங்களை நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டு தான் வந்துட்டுருக்குறீங்க அது ஏற்றச்சனையில் இருக்கும் பொழுது தன்னந்தனியாக தனிமரமாகலாம் நின்று இருப்பீங்க பெரும்பாலும் நிறைய பேருக்கு இது நடந்திருக்குங்க தனுசு ராசிக்கு ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு சின்ன மாற்றம் வரும்பொழுது அந்த உறவுகளும் உங்களோடு சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது பார்த்துக்கோங்க ஏன்னா திருப்பி பிரிய மாட்டாங்கன்றது நமக்கு நிரந்தரம் கிடையாது அப்போ பிரியும்பொழுது அதையும் ஏற்றுக்கிறதுக்கும் ரெடியாக இருக்கணும் எந்த விதத்திலும் நம்மளை நாமளே வந்து கஷ்டப்படுத்திக்க கூடாதுங்கிறத தெளிவோடு பழகுனா பழகுங்க போகிறதா இருந்தால் போங்கன்ற மாதிரி ஒரு சில அளவுகோலோடு இருந்துட்டோம்னா நமக்கு பிரச்சனைகள் கிடையாது அதனால் தனுசு ராசி கொஞ்சம் குறிப்பிட்ட கால அளவுகளை பார்க்கும்பொழுது உறவுகள் வந்தாலும் சந்தோஷம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க போனாலும் ரொம்ப கவலைப்பட்டுக்காதீங்க அப்படியே அப்படியே விட்டுட்டு போய்கிட்டே இருங்க அதே போல் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையுதுங்க இடைவெளி குறையும் ஏன்னா சின்ன சின்ன விஷயம் இது கூட நிறைய கொஞ்சம் சண்டை போடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் இது இயல்பாகவே தனுசு ராசிக்கு நடக்குங்க ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிகமாக பேசக்கூடிய ஆட்கள் தான் ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிநாதன்பொழுது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பேசுவீங்க இது எதிர்க்க இருக்கக்கூடிய துணைக்கு வந்து போகலாம் அது ஆண் தனுசு ராசியா பெண் தனுசு ராசி இது ரெண்டுமே நடக்குங்க ரெண்டு பேருக்குமே இது நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருந்திருக்கும் இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமூக உறவு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது அதே போல் குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஏன்னா ஏதாவது ஒரு கோவில்களுக்கு போகலாம் ஏதாவது பண்ணலாம் நிறைய ஒரு மாற்றம் வேணும் மனசுக்கு ரிலாக்ஸ் வேணும்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க அதே போல் மனதில் வந்து எப்பயுமே தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி தான் எல்லா இடத்திலும் எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி துணிச்சலாக செயல்படக்கூடியவர்கள் எதுக்கும் அந்த தாழ்வு மனப்பான்மைலாம் வராது ஆனால் பிரச்சனை அதிகமாக இருக்கக்குள்ள அதெல்லாம் கடந்து வந்துட்டீங்க அந்த எண்ணெலாம் வந்திருக்கும் இந்த ஏழ்ற சனியில் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க தாழ்வு மனப்பான்மை அமைதி இல்லாமல் மன உளைச்சல் ஏதோ விரக்தி எல்லாமே இனிமேல் வாழ்க்கையே இல்லன்ற அளவுக்கெல்லாம் வந்து மனசோர்வு ஏற்பட்டிருக்கலாம் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த நிரந்தரமான மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் தாங்க இனிமேல் உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் அதே போல் மனதில் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் சாதகமாக முடிக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சந்திர பகவான் கொடுக்குறாருங்க பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும்னா ஃபஸ்ட்டு மன தெளிவு வேணும் தெளிவு இருந்தால் தான் நம்ம அடுத்த கட்ட முடிவு எப்படி எடுக்கலாம்னு தெரியும் அதனால் இப்போ சந்திரன் உங்களுக்கு மனதுக்குள்ளே இருந்து வந்த குழப்பங்களை எல்லாம் தீர்த்து வைக்கிறாருங்க மனசுக்கு தெளிவான எண்ணங்களை ஏற்படுத்துகிறாரு இது ஒரு நல்ல ஒரு அமைப்புக்கு இதுவும் ஒரு காரணம் தாங்க ஏன்னா மனசு தாங்க உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் குழப்பம்லாம் அதிகமாக வரும் ஒரு நாள் இருக்கா மாதிரி ஒரு நாள் ஒரு எண்ணங்கள் இருக்காது திடீர் திடீர்னு மாறுபடக்கூடிய சில விஷயங்களாக எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறது காரணம் என்னென்னா சந்திரன் அந்த மாதிரி அமைப்பில் உங்களுக்கு இருக்கிறது அதனால தான் ஒரு நிலையான ஒரு பேச்சை உங்களால் பேச முடியாமல் சில நேரங்களில் தவிப்பீங்க வந்துடும் டக்குன்னு கோபம் சாதாரண ஒரு விஷயத்துக்கு கோபம் பெரிய விஷயத்த கூட அதை சாதாரணமாக எடுத்துக்கிட்டு போயிடுவீங்க அதையெல்லாம் உங்களுக்கு இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகப்படியாக இருக்குங்க இதில் நிறைய பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும் மூணு நட்சத்திரக்காரங்க ஓரளவுக்கு அந்த நிதானத்தோடு இருக்கக்கூடியவர்களாக தான் சில நேரங்களில் நீங்கள் கடைபிடிச்சிக்குவீங்க அதே போல் இந்த காலகட்டமானது உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடிய அளவுக்கு இருக்குங்க ஓரளவுக்கு மரியாதை நேர்மை இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிடும் ஏன்னா சில நேரங்களில் நிறைய அவமானங்களை எல்லாம் சந்திச்சிருப்பீங்க அந்த அவமானங்கள்லாம் நமக்கு மரியாதை இல்லாத இருக்குது நம்ம நிறையா சரியாக இல்லைங்கிற மாதிரி உங்களுக்குள் மன அழுத்தத்தை ஏற்படுத்தி இல்லைங்களா அதெல்லாம் இப்போ தீர்ந்து போயிடுச்சுங்க உங்களுக்குரிய மரியாதையும் அந்தஸ்தும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த சூழ்நிலைங்க அதே போல் சில நேரங்களில் உங்களுக்கு வீண் செலவுகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க பொருளாதாரம் எப்படி சிறப்பாக இருக்குதோ விரைய செலவுகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது அது எப்படிப்பட்ட செலவுன்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும் செலவை எப்படி குறைக்கணும்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும் ஏன்னா எவ்வளோ பிரச்சனைகளை எதனால் சந்திச்சீங்கன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக தான் சந்திச்சிருப்பீங்க தனுசு ராசிக்கு மற்றது எல்லாம் ஒரு பங்குனா தனியாக ஒரு பங்கு பொருளாதாரம்தான் மிச்ச பேருக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா உடம்பு சரியில்லாமல் போகிறது மன அழுத்தம் குடும்பத்தில் வாழ்க்கையில் பிரச்சனை அப்படி தான் போயிருக்கும் ஆனால் தனுசு ராசிக்கு முக்கால்வாசி பேருக்கு பணத்தால் தான் வந்திருக்கும் அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்பயும் அந்த புரிந்தல் இருக்காது டக்குன்னு எடுத்து செலவு பண்ணக்கூடிய எண்ணங்கள் தான் ஏற்படும் ஏன்னா ஒரு வெளிப்படையான ஆள் கல்விங்களாம் ரொம்ப வந்து கண்ணிங்காக யோசித்து எனக்கு வேணும் என்ன இது அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் இது நாள் வரையிலும் எல்லாத்தையும் எடுத்து செலவு பண்ணிக்கிட்டே இருந்து அந்த பழக்கத்திலேயே இன்னமும் இருந்துக்கிட்டு இருக்கீங்க எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ வழிகள் இருந்தாலும் அந்த ஒரு தெரியல இன்னமும் உங்களுக்கு தெரியாமல் தான் இருக்கீங்க அதனால் இப்போ நான் சொல்கிறேங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க இப்போ உங்களுக்குரிய பணத்தை நீங்கள் கரெக்டாக கையாண்டாதான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் தெல்ல தெளிவாக கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது ஏன்னா இப்போ வியாபாரம் நல்லா இருக்கும் தொழிலும் சிறப்பாக இருக்கும் ஏதாவது புதிய முயற்சிகள் பண்ணுறீங்கன்னா அந்த புது முயற்சிக்கெல்லாம் லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது தொழிலெலாம் விரிவாக்க செய்யலாம் நான் இன்னும் கொஞ்சம் முதலீடு போட்டு என் தொழிலை பெருசாக கொண்டுட்டு வரலாமா தாராளமாக கொண்டுட்டு வரலாங்க எந்தவித பிரச்சனைகளும் கிடையாது தொழில் முயற்சியில் எல்லாம் ஈடுபட்டிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சே அப்படியே நல்ல சிறப்பான காலம் சாதகமான காலம்தான் ஆனால் மனசு கொஞ்சம் பயப்படும் இல்லைங்களா நம்ம பொருளாதாரத்தை இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டா திருப்பி உடனடியாக நமக்கானது எல்லாம் கிடைக்குமானா கொஞ்சம் உங்களுக்கு காலதாமதமாகலாம் ஆனால் வெற்றி உறுதி பரவாயில்லைங்க நான் போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டுருக்கேன் இதுக்குள்ளே எனக்கு பெரிய பிரச்சனை வராதுன்றவங்க மட்டும் ஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க இல்லைனா இருக்கக்கூடியதை சரியாக அமைத்து கொண்டுட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் மிக மிக கவனமாக இருந்து எல்லா விஷயத்துலேயும் கையாளுறது ரொம்ப நல்லதுங்க எந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சி இருக்கோ அதே அளவிற்கு போட்டிகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது தொழில் போட்டி கொஞ்சம் அதிகமாக மாறுவதற்கு இந்த காலகட்டம் இருக்குங்க எப்படி நீங்கள் வந்து உங்களுடைய சாதனை எல்லாம் இப்போ சோதனையாக ஆக்கணுன்ட்டு எதிரிகள் உங்களுக்கு எதிர்ப்பாக சில விஷயங்கள் செய்வாங்க அவங்களும் நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்களோ அதை பண்ணுவாங்க உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவாங்க லாபத்தை கிடைக்காமல் பார்த்துக்குவாங்க இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுத்துங்க விஷயத்தை வெளியே சொல்லாதீங்க முடிந்த வரையிலும் நான் இது பண்ண போகிறேன் அது பண்ண போகிறேன் இங்கேருந்து வருது அங்கேருந்து வருது இதெல்லாம் எனக்கு இருக்குது அப்படிங்கிற எதையுமே சொல்லாமல் இருந்தீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க எதையாவது சொல்லிட்டு இருந்தீங்கன்னா வர வேண்டிய இடத்துலேருந்து வராது தேவையில்லாத சிக்கலில் மாட்டுவீங்க பொருளாதாரம் வந்து சரியான அமைப்புக்கு இல்லைனாலே கொஞ்சம் கஷ்டம் ஆயிடும் அதனால் முடிந்த வரையிலும் எது சரியாக இருக்கோ இல்லையோ வெளியே சொல்லாதீங்க சில ரகசியங்களை ரகசியமாகவே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது அதே போல் சொந்த வேலை செய்கிறவங்களுக்கு தான் இப்படி இருக்குது நம்ம வந்து உத்தியோகத்தில் தானே இருக்கோம்னு நினைக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேல் அதிகாரிகள் ஏதோ ஒரு சொல்கிறாங்க வேலை சொல்கிறாங்கன்னா அதை நீங்கள் எப்படி செய்தாலும் அவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு குறை சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது கொஞ்சம் கவனமாக இருங்க வேறு ஒன்றும் இல்லை அப்படியே சொன்னாலும் அதை பெருசாக எடுத்துக்காது ஏன்னா அதை நீங்கள் சரியாக தான் பண்ணியிருப்பீங்க அவங்க சொல்லணுமேன்னு சொல்கிறதா இல்லை நேரத்துக்கு அந்த மாதிரி அமையறதான்னு தெரியாது இருந்தாலும் அதுக்கு வருத்தப்படாதீங்க இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்குதுங்க குடும்பத்தில் பார்த்தா இப்போ வந்து புதிய எல்லாமே ஒரு மாறுதல் இருக்குங்க அதே போல் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய காலமாகவும் இருக்குது கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து மோதல்லாம் சரியாக போகிறதுனால குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது கொஞ்சம் சந்தோஷமாக இயல்பாக இந்த குடும்பத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குது ஏன்னா ஒரே டென்ஷனு பதட்டம் பயத்தோடய பெரும்பாலும் தனுசுராசை அந்த கடந்திருப்பீங்க என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்ற மாதிரி ஒரு எண்ணத்தோடு இருந்தீங்க இல்லைங்களா இப்போ தன் கைக்குள்ள எல்லா பிரச்சனையும் இருக்குன்ற மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த இந்த வாய்ப்பானது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குதுங்க நல்லாயிருக்கும் ஏன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது குழந்தைங்களுக்கு மனக்கவலை ஏற்பட்டிருக்கும் அதாவது இந்த சின்ன குழந்தைங்க கூட அவங்க அவங்க பாட்டு படிச்சுருவாங்க இந்த மேல் படிப்புக்கு படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு தான் கொஞ்சம் வந்து மன அழுத்தமும் மனக்கவலையும் இருந்துக்கிட்டு இருந்துச்சு அதெல்லாம் நாலு அடைவில் குறைஞ்சிருங்க கொஞ்சம் கொஞ்சமாக அது குறையிறதுக்கான பாக்கியெல்லாம் இருக்குது இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தோடு படிங்க படிக்கிறத கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டாக அதுலேயே முழுகி படிங்க நீங்கள் வேறு ஏதாவது எண்ணத்தை வச்சுக்கிட்டு அங்கே ஏதாவது செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு பலன் தராது அதனால் முடிந்த வரையிலும் உங்களுடைய விலை சில விஷயங்களை யோசிக்காமல் வீட்டு விஷயமோ பிரச்சனைகளையும் யோசிக்காமல் படிப்பின் மீது ஆர்வத்தை செலுத்துங்க எல்லாம் சரியாக போயிடும் அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதிக நாட்டம் வரும் ஆன்மீக பணியெல்லாம் செய்வீங்க கோவில்களுக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் இதெல்லாம் ஒரு இயல்பான சூழ்நிலையாக தாங்க இருக்குது தனுசுக்கு காலம் உங்களுக்கு கனிவானதாக எடுத்து கொடுக்குதுங்க அதே போல் திடீர் பணம் வரவு இருக்குது கொடுத்த இடத்துலேருந்து வராமல் இவ்வளோ நாள் தவிச்சவங்க கூட இப்போ வந்து கரெக்டாக அந்த பணம் வருவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது பண விஷயத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு நிரந்தரமான அமைப்பு ஏற்படுது தேக ஆரோக்கியம் பார்த்துக்கணுங்களா எதாவது உடம்புக்கு சின்ன சின்ன பிரச்சனை வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கணும் இந்த டென்ஷன் ஆகிறது முதல்ல குறையணும் ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரையும் டென்ஷன் ராசினே பேர் வச்சுக்கலாம் அவ்வளோ கோபம் வரும் அவ்வளோ டென்ஷன் ஆகும் இதான் சின்ன விஷயத்துக்கு கூட அத்தனை அட்வைஸ் பண்ணுவீங்க இதனால தான் குடும்பத்தில் உங்களுக்கு பெரிய மரியாதையோ பெரிய இடத்துலையோ கொடுக்காததுக்கு காரணம் வெளியே கொடுக்குற மரியாதை கூட வீட்டில் கொடுக்க மாட்டாங்க தனுசு ராசிக்கு இதெல்லாம் நடக்கும் எனி டைம் அவங்க வாயை திறந்தாலே உபதேசம்தான் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அட்வைஸுன்ற பேரில் அப்படியே மாலை மாதிரி நீட்டாக கோத்து போட்டு போயிட்டே இருப்பாங்க வார்த்தைகளை அதனால தான் முடிந்த வரைக்கும் பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க தனுசு ராசிக்காரர்கள் ஏன்னா அவங்க ராசிநாதன் குரு பகவான்றதுனால இதெல்லாம் இயல்பாக இருக்கும் இருந்தாலும் அது குடும்பத்தில் எடுத்துகிட்டு வந்து அவங்க போடும்பொழுது குடும்பத்தில் அது பிடிக்காம தாங்க போகும் முடிந்த வரைக்கும் அட்வைஸ் பண்ணாது அதாவது சின்ன பிள்ளைங்க படிக்கக்கூடிய பிள்ளைங்க கிட்டலாம் பேசுவாங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அது இதுன்னு எல்லாம் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எல்லாமே தெரியுங்க அவ்வளோ அறிவாளிகள் தான் நம்மளை காட்டில அவங்கள அறிவாளிகள் அப்படி இருக்கும் பொழுது உங்களோட அட்வைஸை சொல்கிறேன்ற பேரில் அவங்களுக்கு கடிக்கிறீங்க அது அவங்களுக்குலாம் பிடிக்காது இருந்தாலும் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் போவாங்க சில நேரங்களில் அது வெறுப்பாக மாறி கசப்பாக கூட மாறிடும் விட்டு விலகிடுவாங்க அதனால் முடிந்த வரைக்கும் குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருங்க பேசும் பொழுது நிதானமாக பேசுங்க ஒரு சின்ன மிஸ்டேக்காக சரியாக போயிடும் எது ஒன்று கிடைக்காதோ அதுக்கு மட்டும்தாங்க நம்ம சண்டை போடணும் எல்லாத்துக்கும் சண்டை போடக்கூடாதுங்க வாழ்க்கையில் அது தனுசு ராசி புரிஞ்சிக்கிட்டே இருக்கணும் இந்த புரிதல் என்னைக்கு வருது தான் அன்னைக்கு பிரச்சனை போயிடுதுன்னு அர்த்தம் சின்ன சின்ன விஷயத்து கூட சண்டை போடுங்க அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது அதுக்கு போய் சண்டை போடுறதுனால தான் குடும்பத்தில் நாள் வரைக்கும் கணவன் மனைவியுடைய பிரிவினெலாம் இதில் தான் வந்துச்சு ஈகோ நிறைய ஈகோ அதெல்லாம் பார்க்காதீங்க விட்டுடுங்க சரியாக போய்டும் எல்லாமே நமக்கு சரியான அமைப்பு ஏற்படுறது தான் இறைவன் நமக்கு நல்லதை செய்கிறார் அதை நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறது நம்ம கையில் தான் இருக்குன்ற எண்ணம் உங்களுக்கு வரணும் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்கான பாக்கியம்லாம் இருக்குங்க நல்ல ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது என்ன பண்ணுங்கள் நீங்கள் வியாழக்கிழமையில குருவுக்கு போய் ஒரு சாமந்திப்பூ மாலை வாங்கி போட்டுட்டு வாங்க இல்லை சாமந்தி பூ கூட வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு கட்டி போட்டாலும் சரி இல்லை உதிரியாக பூ எடுத்துட்டு போய் கொடுத்தாலும் சரி அது உங்கள் கஷ்டம்தான் அந்த மாதிரி செய்யும் பொழுது மாற்றங்கள் ஏற்படும் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க அதே போல் கடலை கடலையோ கருப்பு கடலையோ சுண்டல் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு நாலு பேருக்கு தானமாக கொடுத்து பாருங்க கூடிய விரைவில் மாற்றம் ஏற்படும் இல்லையா பக்கத்தில் இருக்கக்கூட பசுமாட்டுக்கு அந்த கடலை தோல்னு சொல்லுவாங்க அந்த கருப்பு கடையிலையோட தோல் அதை வாங்கி கொடுங்க தானமாக கொடுங்க இல்லை கோவிலில் இருக்கக்கூடிய கோமாதாக்களை கொடுங்க இதெல்லாம் செய்யும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் டக்குன்னு தெரியுங்க உங்களுக்கு இன்னும் மேலும் வளர்ச்சி ஏற்படும் உங்கள் குணம் கொஞ்சம் அப்படியே அமைதியாகும் ரிலாக்ஸ் ஆவீங்க உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீந்துரும் காலப்போக்கில் உங்கள் வாழ்க்கை பலமிக்க வாழ்க்கையாக மாறிடுங்க ஏன்னா தனுசு ராசிக்காரர்களை விழவே மாட்டாங்க அவங்க ஒன்னா நினச்சிக்கலாம் இப்போ இவ்வளோ பிரச்சனையில் இருக்க நான் விழுந்துட்டேன்னு எந்த காலத்திலையும் தனுசு ராசி கீழே விழாதுங்க அதுதான் உண்மை என்றைக்கிழாக இருந்தாலும் உங்களோட உரிய இடத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க அந்த உறுதியோடு எல்லா வேலையும் செய்யுங்க சரியாக போயிடும்